அன்பர்களே, திருவையாறு ஐயாறப்பர் திருக்கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். கருவறையில் மூலவர் பஞ்சநதீஸ்வரர் ஐயாறப்பர் காட்சி தருகிறார். சுயம்பு மூர்த்தம். மூலவர் முன் கவசமிடப்பட்டுள்ளது. இந்த கவசத்தில் பசுவின் உருவமும் அதன் மீது சூலமாகிய உருவமும் பொறிக்கப்பட்டுள்ளன. இதனால் இறைவன் திரிசூலி என அழைக்கப்படுகிறார். இதனை வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் என திருமுறை கூறுகிறது. அலங்காரம் செய்து பார்க்கும்போது சிவலிங்க திருமேனி பாம்பு படம் எடுப்பது போலவும் கொண்டை போட்டிருப்பது போலவும் தோன்றும். சுவாமிக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படுகிறது. அதுவும் கைப்படாமல் சாற்ற வேண்டும். மற்ற அபிஷேகம் ஆவுடைக்கு மட்டுமே. மூலவரின் கருவறை அகழி போன்ற அமைப்பை உடையது. கோஷ்டமூர்த்தமாக தட்சிணாமூர்த்தி உள்ளார். இதனை தட்சிணாமூர்த்தி பிரகாரம் என்பர். சுவாமி ஜடாதரராக இருப்பதினால் இந்த பிரகாரத்தை யாரும் வலம் வரக்கூடாது. வெளி வரும்போது இடப்பக்கம் மூலையில் மெய்கண்டார், உமாபதி சிவம், அருள்நந்தி சிவாச்சாரியர் சன்னதிகள் உள்ளன. இங்குள்ள தட்சிணாமூர்த்தியின் வலக்கரத்தில் கபாலமும், கீழ் நோக்கி உள்ள வலக்கரத்தில் சின்முத்திரையும், மேல் நோக்கிய இடக்கரத்தில் சூலமும், கீழ் நோக்கிய கரத்தில் சிவஞான போதமும், திருவடியில் கீழ் ஆவை மேல் திருப்பாதங்களும் உள்ளன. இது இங்கு தனி சிறப்பு. இவர் ஹரி குரு சிவயோகி தட்சிணாமூர்த்தி எனப்படுகிறார். இந்த ஊருக்கு பக்கத்தில் உள்ள அந்தணக்குறிச்சி என்னுமிடத்தில் பங்குனி திருவாதிரையில் சிலாத முனிவருக்கு நந்தியம் பெருமான் அவதரித்தார். அன்று மாலையே இறைவன் நந்தியை இங்கு அழைத்து வந்து சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், நந்தினுரை தீர்த்தம், காவிரி நீர், அம்பாளின் திருமுலைப்பால் நீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து அதிகார நந்தி பட்டம் சூற்றி காவல் பொறுப்பை ஒப்படைத்தார். மறுநாள் புனர்பூசத்தன்று திருமழபாடியில் நந்திக்கு திருமணம் செய்வித்தார். இதனுடைய அங்கமாகத்தான் சப்தஸ்தான திருவிழா, அதாவது ஏழூர் திருவிழா நடைபெறுகிறது. ஐயாரப்பர் நந்தியம் பெருமானோடு சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் விசாக நாளில் புறப்பட்டு ஏழு ஊர்களுக்கும் ஊர்வலமாக செல்வார். ஏழூர் இறைவனும் ஐயாரப்பரை எதிர்கொண்டு துதித்து திருவிழாவிற்கு எழுந்து அருள்வர். இவ்விழா தமிழகத்தில் மிகவும் புகழ்பெற்ற விழாவாகும். அம்பாள் தர்மசம்வர்தனி அறம் வளர்த்த நாயகியின் திருச்சன்னதி தனி கோயிலாக உள்ளது. கிழக்கு நோக்கியது. கவசமிட்ட கொடிமரம், நந்தி பலிபீடம் உள்ளன. சிற்ப அழகு வாய்ந்த கருவறை.
இழைக்கப்பெற்ற கருங்கல்லால் ஆனது. சூரியன், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. அம்பாள் நின்ற கோலம், அபயகரமும் தொடையை தொட்டு கொண்டிருப்பது போல மற்றொரு கரமும் உள்ளது. நான்கு கரங்களோடு பொலிவான தோற்றமுடையவள் இவள். அம்பாள் மீது தியாக பிரம்மம் கீர்த்தனைகள் பாடி பரவியுள்ளார். இக்கோவில் தர்மபுர ஆதீனத்தின் மூலம் செவ்வனே நிர்வகிக்கப்படுகிறது. நித்திய நைமித்திய பூஜை மற்றும் விழாக்களுக்கு உதவியாக பல கட்டளைகள் இங்கு உள்ளன. இக்கோவில்களில் ஐந்து காளிகள் உள்ளனர் என்பது சிறப்பு. தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தென்கையிலை இறைவனுக்கும் ஒருவேளை பூஜையும் நடைபெறுகிறது. அதிகாலை சந்நிதியில் வெண்பொங்கலும், காலை சந்தியில் தயிர் சாதமும், உச்சி வேளையில் காய்கறி பாயசம் குழம்போடு கூடிய திரு அமுதும், சாயரட்சையில் சர்க்கரை பொங்கலும், இரண்டாம் காலத்தில் புளியமுதும், அர்த்த ஜாமத்தில் சாதமும் பாலும் நிவேதிக்கப்படுகின்றன. ஐயாறு அற்புதங்கள் தொடரும்.